கொலையில் பிழைத்த பிரசாபதியை தலையை தடிந்திட்டு தான் அங்கியிட்டு நிறையல குக்கியவன் வேண்டுமென்றெண்ணி தலையை பரிந்திட்டு சந்தி செய்தானே. பிரசாபதி பிரசை குடிமக்கள், பதி தலைவன் அரசன். நாடாளும் மன்னனுக்கு பிரசாபதி என்ற ஒரு பெயருண்டு. இங்கே மன்னன் தக்கன் தாட்சாயினியாக பிறந்த பார்வதி தேவிக்கு தந்தையானவன். இவன் ஒரு யாகம் செய்தான். அதற்கு முதல் பூசை பெற ஈசனை அழைக்காது அவமதித்தான். இது கொலை குற்றம் போன்றது. எனவே சிவபெருமான் சினம் கொண்டு யாகம் நடக்குமிடம் சென்று தட்சன் தலையை வெட்டி யாகத்தீயில் போட்டான். பிறகு பார்வதி தேவியும் மற்றவர்களும் வேண்ட அங்கிருந்த ஒரு ஆட்டின் தலையை தட்சன் உடலில் பொருத்தி இவன் சில காலம் அப்படி இருக்கட்டும் என்று அருளி செய்தான். கொலையில் பிழைத்த கொலை குற்றம் செய்த தடித்து தண்டித்து அங்கியிட்டு நெருப்பிலிட்டு பரிந்து அறிந்து சந்தி செய்தான் பொருத்தினான். தான் எனும் ஆணவத்தக்கன் அழிந்த தலம் திருப்பரியலூர்.